வா வா, நீ தானே கொட்டின?
ஆ ம்
இந்தா இதை தொட. நான் வெட்டி முடிக்கிறதுக்குள்ள இப்ப நீ இதை க்ளீன் பண்ணி வைக்கிற.
ம் ம்
பண்ணு, தொடடா.
ம்
ஒளிச்சு வைக்கிற முதல்ல இரு உங்களை.
ம் ம்.
என்னடா தம்பி, நல்லா க்ளீன் பண்ணியா?
ஓ, இல்ல உன் வேலை தானா? ஆலியா, இந்த நாளை உன் கேலண்டர்ல புடிச்சு வச்சுக்கோ. என்னை நீ எப்படி கஷ்டப்படுத்த வச்சியோ அதே மாதிரி நானும் உன்னை கஷ்டப்படுத்த வைப்பேன். இல்ல என் பேர் அகில் இல்ல.
ம், என்ன பண்ணலாம்? ம் ஆ, இப்போதான் லட்சணமாக இருக்கீங்க. ம் ம்
இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஐயோ, அம்மா பாவம் எல்லா வேலையும் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் போட்டு விடுவோம். ஆ,
அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள வீடு பெருக்கிட்ட, துணி மடிச்சுட்ட, மேலேருந்து எடுத்துட்டு வந்து, ஐயோ பாத்திரமும் விளக்கிட்டனா, காஃபி போட்டும் குடிச்சிட்டேன். நீ சூப்பர் பவர் இருக்கு எனக்கு. முதல்ல போய் இதை பசங்கிட்ட சொல்லணும். ஆனா என்ன கொஞ்சம் டயர்டா இருக்கு.
இப்போதான் விளாட்ணுமே.
ஹலோ. ஆ இல்ல,
எல்லா பட்டனையும் டெஸ்ட் பண்ணிட்டோம். இந்த ஒரே ஒரு பட்டன் மட்டும் சும்மாவே இருக்கே. ஆ
போன வாரம் நான் நாலாயிரம் ரூபாய் அமிச்சேனா?
ஆ.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆழியா, தண்ணி கூட.
ம் ஆ
என்னடி நின்னுட்டே இருக்கே, தண்ணி எடுத்துட்டு வா.
சொல்லுங்கம்மா, எதுவுமே கேட்கல. ம் ஆ நம்ம ஏதோ பண்ணிட்டோமா, ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது.
ஏய், தண்ணி எடுத்துட்டு வாடி.
அப்பாடா. ம் ம் வந்துடா சாமி, கேம் ஓவர். ஒரு நிமிஷம் இந்த உயிரே போயிருச்சு. முதல்ல இந்த ரிமோட் எங்கனாச்சும் ஒளிச்சு வைக்கணும்.
ஏய் தண்ணி.
ஆ ஆ தண்ணி எடுத்துகிட்டு வரேம்மா.
என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? அவ பாட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கா.
பாடா, இந்த ரிமோட்டால தான் எல்லா பிரச்சனையும். நல்ல வேலை இதை ஒழிச்சு வச்சிட்டோம். ஆ, இப்போதான்ப்பா உயிரே வந்துச்சு.
ம் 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 எங்கம்மா அந்த ரிமோட்டை காணோம்?